ஒரு படம் வந்து ஹிட் ஆகலாம், இந்த அளவுக்கு வந்து ஹிட் ஆகவே கூடாது. ஸோ வந்து கண்டிப்பாக மாரி செல்வராஜே வந்து இந்த ஒரு திரைப்படம் வந்து இந்த அளவுக்கு பெருசாக ஹிட் ஆகும்னு நினச்சிருக்க மாட்டாங்க. வாழை திரைப்படத்தோட ஒரு பயங்கரமான கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா வாழை திரைப்படத்தை நீங்கள் திரையரங்குகளில் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது, எந்த பிளாட்ஃபார்மில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது, என்னைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகிறது, அது வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வந்து ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு வந்து விற்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தையும் பேச போகிறோம். ஸோ வந்து மாரி செல்வராஜ் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. நிறைய பேர் திரையரங்குகளில் ரசித்த வாழை திரைப்படத்தை ஓடிடிலையும் வந்து இனிமேல் ரசிக்க போகிறாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். வாழை ஸோ மாரி செல்வராஜ் அவர்களோட வாழ்க்கையில் நடந்த சில சம்பவத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் வாழை. இந்த திரைப்படம் பெருசாக வந்து எந்த ஒரு ஐப்பிலுமே ஐப் இல்லாமல் தான் வந்து வெளியானது. இந்த திரைப்படம் படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பு பல அவார்டில் வந்து நாமினேட் ஆனது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த திரைப்படத்தை பார்த்த பாலா அவர்கள் கண் கலங்கி அப்படியே வந்து மாரி செல்வராஜை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே வந்து அமைதியாக உட்காந்துருக்காங்க உட்காந்தாங்க. அதுவே வந்து இந்த திரைப்படத்துக்கு ஒரு பெரிய ப்ரமோஷனாக தான் போனது. பாலாவே அழ வச்சிட்டார் மாரி மாரி செல்வராஜ். அப்படி இந்த திரைப்படத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்க்க ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதே சமயம் ஃபஸ்ட் டே வசூல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஃபஸ்ட் டே வந்து வாழை திரைப்படத்துக்கு வெறும் வந்து ஒரு கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து வசூல் செய்தது. ஆனால் ஃபஸ்ட் டே இந்த திரைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் க திரையரங்கில் வந்து கண்ணீர் விட்டு அழுந்திருக்காங்க லாஸ்ட் கிளைமேக்ஸ் சீன்லாம். அதை பார்த்து வந்து அடுத்தடுத்த நாட்களும் வந்து இந்த திரைப்படத்தோட புக்கிங் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு, ரசிகர்கள் கூட்டம் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ஸோ அதனால் இந்த திரைப்படத்தோட செகண்ட் டே வசூல் வந்து கரெக்டாக வந்து ரெண்டு கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கு. தேர்டு டே வந்து நான்கு கோடியும், ஃபோர்த்து டேல வந்து எட்டு கோடிக்கு மேலே வந்து வாழை திரைப்படம் வசூல் செய்திருக்கு. அதனால் வாழை திரைப்படத்தோட ஸ்க்ரீன் கவுண்டையும் வந்து அதுக்கு அடுத்தடுத்து வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு வாரம் முடிவில் வாழை திரைப்படம் பதினான்கு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் வந்து ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு பெரிய வசூல் வேட்டை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ கோட் திரைப்படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. கோட் திரைப்படம் ரிலீஸ் ஆனாலுமே நாங்கள் வாழை திரைப்படம் போட்டு இருக்க ஸ்க்ரீனில் வந்து நாங்கள் கோட் திரைப்படத்தை போட மாட்டோம். வாழை திரைப்படம் நல்ல கலெக்ஷன் வந்து நல்ல புக்கிங் வந்து போய்கொண்டு இருக்கு. ஸோ அதனால் மற்ற ஸ்க்ரீனில் வந்து நாங்கள் கோத் போடும், வாழை திரைப்படம் அப்படியே ஓடிக்கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ வரைக்குமே வந்து வாழை திரைப்படம் திரையரங்குகளில் வந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டு இருப்பது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இது வரைக்குமே வந்து வாழை திரைப்படம் எவ்வளோ கோடி சம்பாதித்திருக்குன்னா முப்பத்தஞ்சு கோடிக்கு மேலே வந்து வாழை திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. வெறும் வந்து நான்கு கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட திரைப்படம் முப்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து செம ஹாப்பியில் வந்து இருக்காங்க. இப்போ வந்து இதை தொடர்ந்து வாழை திரைப்படத்தோட ஓடிடி ரிலீஸை பற்றி அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ வாழை திரைப்படத்தை நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் தான் வந்து வாங்கியிருக்கு. ஸோ வாழை திரைப்படம் என்னைக்கு வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுதுன்னா செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. அது வரைக்குமே திரையரங்குகள் வந்து வாழை திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் தான் வாழை திரைப்படத்தோட ஓடிடி ரைட்ஸ் வந்து எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஏற்கனவே வாழை திரைப்படம் நான்கு கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்டு இப்போ முப்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் வந்து ஆகியிருக்கு.
O T T பிளாட்ஃபார்மில் வந்து படம் ரிலீஸ் ஆகிட்டு அப்புறம் தான் வந்து பிஸ்னஸ் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ படத்துக்கான ரெஸ்பான்ஸை பார்த்து O T T பிளாட்ஃபார்முக்கு வந்து இந்த திரைப்படத்தை பதினைந்து கோடி ரூபாய் கொடுத்து வந்து நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஈவன் வந்து நிறைய பெரிய திரைப்படங்களே ஓடிடி டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் படத்தை விற்பதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஈஸியாக வாழை திரைப்படம் பதினஞ்சு கோடி ரூபாய் வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் வந்து விற்று இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக வந்து இருக்காங்க. அதே சமயம் வந்து இப்போ வந்து ரவுண்டாக வாழை திரைப்படத்துக்கு ஐம்பது கோடி ரூபாய் வசூல் வந்து கிடைத்திருக்கு. நான்கு கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்ட திரைப்படம் ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி மாரி செல்வராஜ் வந்து ரசிகர்கள் செமையாக வந்து கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். முக்கியமாக மாரி செல்வராஜ் அவர்களுக்கு வந்து பாராட்டும் தெரிவித்து கொண்டு வருகிறார்கள். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? வாழை திரைப்படத்தை O T T பிளாட்ஃபார்மில் பார்க்க யாரெல்லாம் செம ஈகராக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறீர்கள் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தகு தகுன்னு தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு படம் வந்து ஹிட் ஆகலாம், இந்த அளவுக்கு வந்து ஹிட் ஆகவே கூடாது. ஸோ வந்து கண்டிப்பாக மாரி செல்வராஜே வந்து இந்த ஒரு திரைப்படம் வந்து இந்த அளவுக்கு பெருசாக ஹிட் ஆகும்னு நினச்சிருக்க மாட்டாங்க. வாழை திரைப்படத்தோட ஒரு பயங்கரமான கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா வாழை திரைப்படத்தை நீங்கள் திரையரங்குகளில் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது, எந்த பிளாட்ஃபார்மில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது, என்னைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகிறது, அது வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வந்து O T T பிளாட்ஃபார்முக்கு வந்து விற்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தையும் பேச போகிறோம். ஸோ வந்து மாரி செல்வராஜ் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. நிறைய பேர் திரையரங்குகளில் ரசித்த வாழை திரைப்படத்தை ஓடிடிலையும் வந்து இனிமேல் ரசிக்க போகிறாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். வாழை ஸோ மாரி செல்வராஜ் அவர்களோட வாழ்க்கையில் நடந்த சில சம்பவத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் வாழை. இந்த திரைப்படம் பெருசாக வந்து எந்த ஒரு ஐப்பிலுமே ஐப் இல்லாமல் தான் வந்து வெளியானது. இந்த திரைப்படம் படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பு பல அவார்டில் வந்து நாமினேட் ஆனது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த திரைப்படத்தை பார்த்த பாலா அவர்கள் கண் கலங்கி அப்படியே வந்து மாரி செல்வராஜை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே வந்து அமைதியாக உட்காந்துருக்காங்க உட்காந்தாங்க. அதுவே வந்து இந்த திரைப்படத்துக்கு ஒரு பெரிய ப்ரமோஷனாக தான் போனது. பாலாவே அழ வச்சிட்டாரு மாரி மாரி செல்வராஜ். அப்படி இந்த திரைப்படத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்க்க ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதே சமயம் ஃபஸ்ட் டே வசூல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஃபஸ்ட் டே வந்து வாழை திரைப்படத்துக்கு வெறும் வந்து ஒரு கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து வசூல் செய்தது. ஆனால் ஃபஸ்ட்டே இந்த திரைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் க திரையரங்கில் வந்து கண்ணீர் விட்டு அழுந்திருக்காங்க லாஸ்ட் கிளைமேக்ஸ் சீன்லாம். அதை பார்த்து வந்து அடுத்தடுத்த நாட்களும் வந்து இந்த திரைப்படத்தோட புக்கிங் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு, ரசிகர்கள் கூட்டம் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ஸோ அதனால் இந்த திரைப்படத்தோட செகண்ட் டே வசூல் வந்து கரெக்டாக வந்து ரெண்டு கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கு. தேர்டு டே வந்து நான்கு கோடியும், ஃபோர்த்து டேல வந்து எட்டு கோடிக்கு மேலே வந்து வாழை திரைப்படம் வசூல் செய்திருக்கு. அதனால் வாழை திரைப்படத்தோட ஸ்க்ரீன் கவுண்ட்டையும் வந்து அதுக்கு அடுத்தடுத்து வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு வாரம் முடிவில் வாழை திரைப்படம் பதினான்கு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் வந்து ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு பெரிய வசூல் வேட்டை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ கோத் திரைப்படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. கோத் திரைப்படம் ரிலீஸ் ஆனாலுமே நாங்கள் வாழை திரைப்படம் போட்டு இருக்க ஸ்க்ரீனில் வந்து நாங்கள் கோத் திரைப்படத்தை போட மாட்டோம். வாழை திரைப்படம் நல்ல கலெக்ஷன் வந்து நல்ல புக்கிங் வந்து போய்கொண்டு இருக்கு. ஸோ அதனால் மற்ற ஸ்க்ரீனில் வந்து நாங்கள் கோத் போடும், வாழை திரைப்படம் அப்படியே ஓடிக்கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ வரைக்குமே வந்து வாழை திரைப்படம் திரையரங்குகளில் வந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டு இருப்பது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இது வரைக்குமே வந்து வாழை திரைப்படம் எவ்வளோ கோடி சம்பாதித்திருக்குன்னா முப்பத்தஞ்சு கோடிக்கு மேலே வந்து வாழை திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. வெறும் வந்து நான்கு கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட திரைப்படம் முப்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து செம ஹாப்பியில் வந்து இருக்காங்க. இப்போ வந்து இதை தொடர்ந்து வாழை திரைப்படத்தோட ஓடிடி ரிலீஸை பற்றி அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ வாழை திரைப்படத்தை நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் தான் வந்து வாங்கியிருக்கு. ஸோ வாழை திரைப்படம் என்னைக்கு வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுதுன்னா செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. அது வரைக்குமே திரையரங்குகள் வந்து வாழை திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் தான் வாழை திரைப்படத்தோட ஓடிடி ரைட்ஸ் வந்து எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஏற்கனவே வாழை திரைப்படம் நான்கு கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்டு இப்போ முப்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் வந்து ஆகியிருக்கு. ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து படம் ரிலீஸ் ஆகிட்டு அப்புறம் தான் வந்து பிஸ்னஸ் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ படத்துக்கான ரெஸ்பான்ஸை பார்த்து ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு வந்து இந்த திரைப்படத்தை பதினைந்து கோடி ரூபாய் கொடுத்து வந்து நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஈவன் வந்து நிறைய பெரிய திரைப்படங்களே ஓடிடி டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் படத்தை விற்பதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஈஸியாக வாழை திரைப்படம் பதினஞ்சு கோடி ரூபாய் வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் வந்து விற்று இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக வந்து இருக்காங்க. அதே சமயம் வந்து இப்போ வந்து ரவுண்டாக வாழை திரைப்படத்துக்கு ஐம்பது கோடி ரூபாய் வசூல் வந்து கிடைத்திருக்கு. நான்கு கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்ட திரைப்படம் ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி மாரி செல்வராஜ் வந்து ரசிகர்கள் செமையாக வந்து கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். முக்கியமாக மாரி செல்வராஜ் அவர்களுக்கு வந்து பாராட்டும் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? வாழை திரைப்படத்தை ஓடிடி பிளாட்ஃபார்மில் பார்க்க யாரெல்லாம் செம ஈகராக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறீர்கள் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தகு தகுன்னு தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.